Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட வெத்துக்கால் கோழிகள் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. இப்போ ஷார்ட் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பீஜின்ஸு, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு எல்லாத்தையுமே பற்றியும் போடலான் இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம வெத்துக்கால் கோழிகளை பற்றி சொல்லியிருந்தேன். வெத்துக்கால் கோழிகள் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. இதில் வீடியோ போட முடியாது, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டால் யூடியூப் மூலிமா நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா போட முடியல. நான் வந்துட்டு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு வெத்துக்கால் கோழி மேலே ஆர்வம் உள்ளவங்க என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. ஆறு காலம் பிறந்த சேவை, ஒத்த கண்ணு சேவை ஒன்று இருக்குது. பொட்டைங்க நிறைய இருக்குது, குஞ்சுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி, ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.
டாடா.